ஆமாம், விளையாடுவது ரொம்ப வேடிக்கையாக இருக்கின்றது. ஆனால் எனக்கு உணவு சாப்பிட வேண்டும். எனக்கு பசிக்குது.
எனது பேத்தி விக்கிக்கு உதவி தேவைப்படுகிறாள் போல் இருக்கிறது. பட் எப்போதும் உதவ தயாராக இருக்கிறது. விக்கி, கவலைப்படாதே, நான் வருகிறேன்.
யோ, என்ன இப்படி பெரிய ஓசை? ஓயாத சத்தம் எங்க இருந்து வருது?
என் நினைவில் விக்கிக்கு என்னிடமிருந்து ஏதாவது வேண்டும் போல் இருக்கிறது. உடனே சிஸ்டரின் அருகே சென்று விடுகிறேன். நான் என் சோடாவை முடித்துவிட்டு வருகிறேன். ஆம், வருகிறேன். ஓ, இந்த சுவையான டோனட் குவியலை பாருங்கள். ஓ, என்னும் ஒருவருக்கு என் உதவி தேவைப்படுகிறதை கேசேண்டு. அன்னி ஷார்ப் வருகிறாள். விக்கி, என்ன பிரச்சனை?
எனக்கு மிகவும் பசிக்கிறதே.
ஹே,
கிராம். சரி நண்பர்களே, முதல் சுற்றில் நீங்கள் எனக்கு கோகா கோலா ஜெல்லி தயாரிக்க வேண்டும்.
அது எளிதான். புரிந்தது.
தயவு செய்து
நானே எடுக்கல.
இந்த மனிதர்.
நான் உண்மையிலே இந்த விஷயங்கள் எங்கே இருக்கின்றன என்று சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன்.
அடையாள அட்டை இருக்கக்கூடாது.
Really, ஒரு கோக் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இந்த பதிவை முதலில் செய்யலாம். கிட்டத்தட்ட சிறிய சொட்டுகள்.
இது சிறந்தது. சிலக்கு தவிர.
ஓ குழந்தை, நீ உலர்த்திக் கொள்ளலாமே. ஓ ஓ, நன்றி பாட்டி. முதலில் நான் கோக் பாட்டிலை கொஞ்சம் விடுவிக்க வேண்டும். அதை பிடிக்கச் செய்யும் முறையில் செய்வேன். இப்போது பிரசித்தமான பரப்பை செய்வேன்.
ஓ ஓ, நீங்கள் நடத்தப்பட்டு பேசினீர்கள்.
சரி, கொலாவுக்குள் ஒரு சிறு காந்தி பொரியை சேர்க்க வேண்டும். அதனால் அதுவும் சுவையாகவும் அழகாகவும் இருக்கும். அடுத்தது, நான் அதே பாட்டிலில் கார்ன் சீராக உருவாகும். அதனால்தான் என் கொலா விரைவில் ஜெல்லியாக மாறும். இதை நல்லபடி குலுக்கிவிட வேண்டும். ஓ அப்பா, இதற்கு கார்ன் சீராக பிரச்சனையாகிவிட்டது போல.
நம்ம ஒரு விருந்துக்காக தயாராகிவிட்டோம் போன்றிருக்கிறது.
சரி, அடுத்தது போகலாம். வேறு வழி இல்லை. ஆம், இது நிச்சயமாக மிகவும் ஒட்டக்கூடியது. அதை பலவந்தமாக இழுத்து எடுக்க வேண்டியிருக்கும். அல்லாட்டால் அவர்கள் என் சாதனையின் சுவையை எப்படிப்பட்டால் அனுபவிப்பார்கள்? ஓ சரி. ஓ ஓ, அது வேலை செய்தது. சரி, என் ஜெல்லி கிட்டத்தட்ட தயாராகியுள்ளது. இது இன்னும் ஜெல்லி மாதிரி சுவையாக இருக்க இன்னும் சிறிது தணிக்க வேண்டியது மட்டுமே உள்ளது.
ஓ, எல்லாமே மிகவும் சிக்கலானது. மிகச் சிறந்த ஜெல்லி சாதாரண தேன் தான். அதை நீரில் வைத்து குளிர்விக்கலாம். இது அற்புதமான யோசனையா இல்லையா?
ஆம், முழுமையான அர்த்தமற்ற பேச்சு. உங்களுக்கு உண்மையான ஜெல்லி செய்வது எப்படி என்று காட்டுகிறேன். முதலில் கோலாவை பாத்திரத்தில் ஊற்றுங்கள். அதற்கு பிறகு இந்த கோலாவில் சில குளிர்ந்த மார்மலேட்ஸ் போடுகிறேன். அவை உருகி எனது எதிர்கால மகா அற்புதத்தை மேலும் சிறப்பாக மாற்றுகின்றன. கடைசியான பீடார்த்தம் ரகசியமாகும். ஜெல்லிக்கு தீப்பொலிவு கொடுக்கிறேன். இப்போது உருவான கலவை ஒரு வாணலியில் நன்றாக கலக்கி வைக்க வேண்டும். ஜெல்லி தயாரானதும்.
அப்படியே அதை நிரப்புவது. கடைசி படியாக ஜெல்லியை குளிர்விக்க வேண்டும். இதில் திரவ நைட்ரஜன் போல யார் வேண்டும்? நாங்கள் பாட்டில் நிரப்ப வேண்டும். பின்னர் சில வினாடிகள் காத்திருக்க வேண்டும். குழந்தைகளே கவனம், பெரியவர்களினுடன் இல்லாமல் இது செய்ய வேண்டாம்.
தயாரா விக்கி? இன்றைய வெற்றியாளரை தேர்ந்தெடுக்க நேரம் வந்துவிட்டது.
எப்படி தொடங்குவது எனக்கு தெரியவில்லை. எல்லாத்தும் ரொம்பவே சுவையானது போல இருக்கிறது. இதை முதலில் பாட்டி பொறிக்கிட்டு வட்டும். ஓம், சாதாரண தேனின் சுவை போல இருக்கிறது. இப்போது சேஃப் பக்கம் திரும்புவோம். அது அழகாக இருக்கின்றது. ஏன் அது இவ்வளவு பொலிவாக இருக்கிறது?
என்னவாயினும் நான் வெற்றி பெற்றேன்.
ஜெல் தூக்கு. வாவ், ரொம்ப சீசியானது. எனக்கு நினைக்கிறேன் யாருக்கும் கேள்வி இல்லை. ஜெல் வெற்றியாளராகிறார். அதை தெரிந்திருந்தேன்.
ஓ, இது என்ன?
இது வாஃபிள்கள் செய்ய தேவையான எல்லாவற்றும். வாருங்கள் நண்பர்களே, இது முடிவடையும்.
வாஃபிள்கள், ஆனால் என்ன?
ஓ, வோபிள்கள் என் கைப்பக்க விளைவு. மேலும் என் பேத்தி விரும்பும் வோபிள்களை என் விட யாரும் நன்றாக அறிந்திருக்க முடியாது. முதல் நீஐஆர்எஸ்டிலு மாவை பிசைய வேண்டும். எல்லாமே இங்கு மென்மையாக இருக்கும்.
மலர்.
நான் கோபமாக இருந்தேன்.
வெண்ணெய், சர்க்கரை மற்றும் பாலை இல்லாமல் வாழ்க்கை முடியாது.
அந்த படம் மனசாட்சியாக சொன்னால் நல்லது.
மாவு சுமார் தயார். இந்த உரை எப்படி இருக்கிறது?
நீங்கள் இவ்வளவு நன்றாக பேசுவது எப்படி?
ஓகேவா?
அப்படியெல்லாம் தசீரம் இல்ல.
ஓ ஹோ, எப்படி? ஹா ஹோ, ஓ வேகமாக, ஓ வேகமாக, ஓ செல், மன்னிக்கவும். ஆம், இரண்டு கைகளாலும் இது வித்தியாசமாக உள்ளது.
ஆமாம், அது சந்தேகம்தான்.
இங்கு எனக்கு எல்லாம் தயார். தேவையுள்ளதல்லாமல் மாவை சிறிய துண்டுகளாக இது நிறமூட்டம் கொண்டுள்ளது. இனி நாங்கள் எங்கள் வாட்டுகளை சமைக்கலாம். நிறமுடைய மாவின் உதவியுடன் நான் நிறமையான வாட்டுகளை செய்ய முடியும். நான் ஏற்கனவே எல்லாவற்றையும் முயன்று விட்டேன். வணக்கம். நீங்கள் மாபெரும் சமையல்காரர் அணிக்கு போட்டியாக இருக்க முடிகிறது என்று நினைக்கிறீர்களா? இல்லையில் என் வண்ண வஃபிள் தயாராக உள்ளது. இப்பொழுது அதை அழகாக கட்டுரை செய்ய வேண்டும். கருப்பு பிளேட்டில் ஒரு கோடு, மழலைகளின் பாத்திரத்தில் சில கிரீம்.
கொஞ்சம் நிறமுடைய சிறுதுளிகள் கூட எந்தவித பாதிப்பினையும் தராது.
கேட்கப்பட்டது.
அழகுக்காக அற்புதம் மேலே உடன்.
ஓ, என் பேத்தி எனது பாட்டியின் வாப்பிள்ஸ்களை மிகவும் நேசிக்கிறாள் எனக்கு தெரியும். அவை ஏற்கனவே ஆனவை. அவற்றை ஐஸ்கிரீம் மற்றும் பேரிக்காய் கட்டிகளால் அலங்கரித்து இப்படி ஒரு வெப்பமான கோடைக்கால நாளில் இதைவிட சிறந்தது எதுவும் இல்லை. மேலும் சிறிது மேபிள் சீரப்பும்.
அது அழுக்காது.
அது விசித்திரமாக இருக்கிறது.
பாதம் கீழே. எல்லாமே என் கட்டுப்பாட்டில் உள்ளது அல்லவா? அக்கு எனக்கு ஒரு யோசனை இருக்கின்றது. அதற்கான பயனுள்ள ஏதேனும் இருக்கும். ஆனால் அது அல்ல. பெரிய காதுகள். என்னுடைய பாட் பேக்கில் நீ போக நேரம் உண்டா என்று தெரியவில்லை. ஓ, நான் தேவைப்படுவது இதோ கூழ். மேகி கூழிலிருந்து நான் புதிய ஒரு வெஃபில் செய்வேன். இதில் வை வாங்க. இது மிகவும் ருசியாக வந்திருக்கிறது. எனக்கு அவ்வளவு தோன்றவில்லை. அப்போ நண்பர் விக்கியை கேட்போம். சரி, எந்த வகை முட்டை நூடு டாஃப்கள் இது? இதுவை பார்த்ததில்லை. நீங்களும் இது நல்லதாக இருப்பதாக நம்புகிறேன். பார்க்கலாம். ஐயோ, கேவலம். என் வாழ்க்கையில் இதுவையே இனி கனவிலும் சாப்பிட மாட்டேன். ஆனால் பாட்டி நான் விரும்பும் போல வாஃபிள் செய்தார். சிலர் உங்களை எப்படி பராமரிக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள நல்லதே. நன்றி பாட்டி. அபாரமாக சுவையாக உள்ளது. ஓ ஆம்,
ஆஹா, அவை உண்மையில் பளி.
சமையலர் அன்னி ஒரு உண்மையான கலை தூண்டலில் எதையும் உருவாக்கினார். அதனுடன் இது மிகவும் சுவையானது. ஆனால் இந்த முறை பாட்டியின் வாஃபில்கள் எதுவும் ஒப்பிட முடியாது. எனக்கு அவை மிகவும் பிடிக்கும்.
எனவே ஒரு நாளிதழ் பாருங்கள்.
ஆகவே அவரே ஜெயிப்பார்.
ஓ ஹூரே, அனைவரையும் வெல்ல முடியும் என்று எனக்கு தெரிந்தது. ஓ, இது எவ்வளவு ரம்யமாக இருக்கிறது.
எனக்கு டோனட்ஸ் வேண்டும். அதனால் என்னை மகிழ்விக்க கேட்டுக்கொள்கிறேன். நான் விரைவில் டோனட்ஸ் சமைப்பேன்.
நான் ருசியாக இருக்கிறேன்.
ஓ ஓ, கவலைப்படாதீர்கள்.
சுவையாக இருக்கிறதா? நானும் ஒத்துக்கொள்கிறேன். மிக சிறப்பு. ஏய் ஏய், நாங்கள் ஏற்கனவே தொடங்கிவிட்டோமா? மன்னிக்கவும், நான் முற்றிலும் கவனம் சிதைந்தது. ஆனால் ஓகே, நான் சமையலுக்கு தயாராக உள்ளேன். முதலில் நான் ஒரு பாக் ஓரியோஸ் எடுத்து பிஸ்கட்டுகளை நசுக்க வேண்டும். டாட்டம். இப்போது இந்த துகள்களை நுடலாவுடன் கலந்துவிட வேண்டும். எனக்கு சமையலின் மிகவும் பிடித்த பகுதி. ஏனெனில் அதற்கு பின் நான் என்ன வைத்திருக்கிறேன் என்பதை நீங்கள் முயற்சிக்கலாம். அட, சுவையானது. இது டோனட் தயாரிக்கும் இயந்திரத்தில் இந்த சாக்லேட் கலவையை ஊற்றுவதில் தான் உள்ளது. இதை பாருங்கள்.
ஓ ஓ ஓ ஓ ஓ சீஸ். ஓ, இங்கே don't mixture இருக்கிறது. நன்றி சமையல்காரர். அச்சின் வடிவில் ஊற்றுங்கள்.
நாமும் இருக்கலாம்.
ஆஹா, நீங்கள் எவ்வளவு சுணங்கி போனவர்கள்! இதோ எனது சிறிய டான்ஸ் பூர்த்தியாக தயாராக இருக்கின்றன. இதை எப்படி அழகாக இருக்கின்றது பாருங்கள். இப்போது அவற்றை இரண்டு பங்காக பிரிக்க வேண்டும். அப்புறம் இப்படி.
அப்புறம் சற்றே சர் உள்ளே ஊற்றுவேன்.
மிகவும் சுமார் முடிந்துவிட்டது. இப்போது எனக்கு திரவ மார்ஷ்மெல்லோ தேவை. அதை நான் என் டோனட்டுகளின் மேல் அலங்கரிக்க உள்ளேன். இதை செய்ய அதை ஒரு பையை போட்டு மற்ற புறத்தின் கூடுகிழியில் அழுத்தி அந்த டோனட்டுகள் மேல் பிழிவேன்.
அது மிகவும் வசதியானதும் ருசியாகவும் உள்ளது.
மற்றும் ஒரு கடைசி நடவடிக்கை மிச்சம், சீதா பொரி. அதிலின்றி டோனட்ஸ் டோனட்ஸாக இருக்காது.
எவ்வளவு வேகமாக நான் இதை சமைத்தேன் பாருங்கள். சிறப்பானது. நீங்கள் வெறுக்க மட்டும் முடியும்.
என்னிடம் உள்ளது.
மிகவும் லேசானது.
ஏன் கடவுளே?
பகுதியில் தயாராக உள்ளது. நான் இவற்றின் மேல் சற்று சோடா தூவ வேண்டும் தான். ஓ ஓ ஜில், மன்னிக்கவும். இப்போது எல்லாம் தயாராக உள்ளது. நானும் இந்த டோனட்டை விரும்புகிறேன். ஆனால் நான் தடுத்துக் கொள்கிறேன். இங்கே அவை மிக்க அதிகம் இருக்கின்றன.
ஜோவிற்கான நேரம்.
அவள் சிஸ்டத்திற்காக.
இல்லை, நீங்கள் என்ன?
ஓ, குலைச்சல். அப்படி ஒரு ஆபத்தான உபகரணத்தை அசைக்க தேவையில்லை.
அது எவ்வளவு அழகாக உள்ளதென பார்க்கவும்.
நான் அவற்றை மேலும் எல்லாவோடும் பூசின பிறகு.
மேலும் இந்த டோனட்ஸ்கள் கூட ருசி.
தேர்வு செய்ய நேரம் வந்துவிட்டது.
ஏன் யாரடா இப்பதான் வந்திருக்கிறாரு?
சேப் ஆனி மிகவும் அழகான டோனட்ஸை வைத்துள்ளார். முதலில் அவற்றை சுவைக்க நான் விரும்புகிறேன். அவை அழகாக மட்டுமல்ல, நன்றாகவும் சுவையாகவும் உள்ளன. நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தது பாட்டியின் டோனட்ஸை சுவைப்போம். ஆனால் மிகவும் சாதாரணமாக இருக்கிறது. நான் வேறுபட்ட காத்திருந்தேன். ஜில், உன் டோனட்ஸ் என்னை ஆச்சரியப்படுத்துவாய் என்று நம்புகிறேன். எனக்கு பிடிக்கும் சாக்லேட். ஆனா ஷாப் ஏமி இன்னும் சுவையான டோனட்ஸ் வைத்திருக்கிறாள். அவளின் வெற்றியை வாழ்த்துவோம்.
அதே சுவையானதை தவறவிடாமல் இருக்க பவர் அப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
மேலும் ஆரோக்கியமான சவால்கள். இன்றைய இனிப்பு பொருள்களில் எதை நீங்கள் முயற்சிக்க விரும்புகிறீர்கள் என்பதை கருத்துக்களில் எழுதுங்கள். பிறகு சந்திப்போம்.